பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே போகிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா வெறும் பதினஞ்சு நாள் தான் இருக்குது. இந்த பதினஞ்சு நாளுக்குள்ள வந்து அதிகமாக வந்து யார் எஃபெக்ட் போகிறாங்களோ அவங்களுக்கு ஐம்பது லட்ச ரூபா அப்படின்றது மாதிரி இருக்குது. ஸோ நூறு நாளைக்கு விளையாண்டதுக்கு ஒரு பேமெண்ட் தனியாக கொடுத்துறாங்க. அதுக்கப்புறம் வின்னருக்கு தனியாக ஒரு ஐம்பது லட்ச ரூபா கொடுத்துறாங்க. அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கிடையில வந்து ஒரு டாஸ்க் வைக்கிறாங்க, பணப்பெட்டி டாஸ்க்குன்னு சொல்லி. அதில் வந்து ஒரு அமௌண்ட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. குறைஞ்சது வந்து அஞ்சு லட்சத்துலேருந்து இருபத்தஞ்சு லட்சம் வரைக்கும் வைக்கிறாங்க. இந்த அமௌண்ட்டை யார் கைப்பற்ற போகிறாங்க அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய சீக்கிரட்டாக இருக்குது. இன்னும் சொல்ல போகணும்னு கேட்டிங்கன்னா ரன்னர் அப்படிங்கிற இடத்துக்கு ரெண்டாவது இடத்துக்கும் வின்னருங்கிற இடத்துக்கும் கண்டிப்பாக காம்படிஷன் அதிகமாகவே இருக்கும். இந்த வாரம் ரெண்டு பேரும் எலிமினேட் ஆகிறாங்க, அடுத்த வாரம் ரெண்டு பேரும் எலிமினேட் ஆகுறாங்க. அது போக பார்த்தீங்கன்னா மிச்சம் அஞ்சு பேர்ல வந்து ஒருத்தரை வந்து பணப்பெட்டி எடுத்துகிட்டு போகிற டாஸ்க்கு யூஸ் பண்ணிக்கிறாங்க. மிச்சம் நாலு பேரை வந்து டைட்டில் வின்னருக்கு வந்து யார் ரன்னர் யார் வின்னர் அப்படிங்கிறத வந்து அறிவிக்கிறதுக்கான பிக் பாஸ் பிளான் வந்து இப்பயே வந்து பெருசாக போட்டுட்டாங்க. இன்னைக்கு கண்டென்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா ஆரோராவும் கமருதீன் ஃபேமிலியும் உள்ள வந்திருக்காங்க. ரெண்டு தரப்புலுமே வந்து நீங்க ஃபோக்கஸ் முடிஞ்ச அளவுக்கு வந்து விளாட்டுல காமிங்க. இந்த இடத்துல வந்து நீங்க பாருங்க மோர் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி எதையும் வந்து பண்ணிடாதீங்க. அதே நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா எதையும் வந்து இதுக்கு முன்னாடி நடந்த நிகழ்ச்சிகளை வந்து நீங்க மனசுல வச்சுக்கிட்டு நீங்க விளையாடாம விட்டுருக்கீங்கன்னா கண்டிப்பா வந்து நம்மளுக்கு கிடைக்கிற ஒரு பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்காம போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆரோரா ஃப்ரெண்டு வந்து ரியா வந்து ரொம்ப அட்வைஸ் பண்ணியிருக்காங்க. அதே நேரத்துல வந்து கமருதீனோட அக்காவும் வந்து இன்னைக்கு பயங்கரமா பேசியிருக்காங்க. நீ வந்து பாருட்ட வந்து இனிமேல் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லா இரு. அதே நேரத்துல வந்து பார்த்தோன்னா பாருட்ட வந்து இனிமே அக்கான்னு சொன்னனால நீ சிஸ்டர் அப்படின்னு தான் சொல்லணும். அந்த ஃபீலிங் தான் உனக்கு இருக்கணும். கண்டிப்பா நீ வெளியில வந்தனா உனக்கு ஒரு நல்ல லைஃப் நம்ம உருவாக்கி கொடுத்துருவோம் அப்படின்னு நம்மளாம் சொல்லியிருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னா இந்த ஐம்பது லட்சத்தை வந்து கைப்பற்றுறதுக்கு வந்து பெரிய போட்டி நடக்கிறது வந்து நம்ம விக்கல் விக்ரம்கா இருக்கட்டும், ரெண்டாவது வந்து பார்வா இருக்கட்டும், மூணாவது வந்து காணா உலகா இருக்கட்டும். இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப காம்படிஷன்ல வந்து எப்படியாச்சும், ஏன்னா காணா உலகத்து காணா வினோத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு சிறந்த நபர், நல்லா அந்த டாஸ்க்லாம் நல்லா பண்ணியிருக்காரு, நல்ல என்டர்டைன்மெண்ட்லாம் கொடுத்துருக்காரு. ஸோ ஆனால் டைட்டில் வின்னர் ஆகிறதுக்கு வந்து நம்ம வந்து இது மட்டும் பத்தாது, நம்மளோட மூளையும் யூஸ் பண்ணால் தான் நம்மளால வின் பண்ண முடியும். அவர்கிட்ட இருக்கிற பதட்டத்தில் அவர் கண்டிப்பாக வந்து அந்த அடுத்து வர பிசிக்கல் டாஸ்க்கை வந்து அவரால் வின் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் வந்து ரொம்ப கம்மி. அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சபரியை பொறுத்த வரைக்கும் ரெண்டு வாரமாகவே ரொம்ப சைலண்டாக இருக்காரு. ஸோ அவர் மனசுல என்ன ஓடுதுன்னு பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு வந்து பணப்பெட்டி டாஸ்க்ல வந்து நம்ம பணத்தை எடுத்துட்டு வெளியில போயிட்டோம்னா இன்னும் பெட்டரா இருக்கும் அப்படின்ட்டு அவர் விரும்புறாரு. ஏன்னா கண்டிப்பா வந்து வின்னருக்கான வின்னருக்கான வாய்ப்பு வந்து நம்மளுக்கு ரொம்ப கம்மி தான் அப்படின்ற அவரும் யோசனை பண்ணிக்கிட்டு இருக்காரு. கமருதீனை பொறுத்த வரைக்கும் கமருதீன் என்ன நினைக்கிறேன் பார்த்தீங்கன்னா எப்படி இருந்தாலும் வந்து நம்ம ஹண்ட்ரட் டேஸ் உள்ள இருப்பா, அதுல ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்ப நம்ம பண்ணக்கூடிய சாய்ஸ் வந்து ரெண்டே ரெண்டு சாய்ஸ் தான். ஒன்று பணப்பெட்டி டாஸ்க்கு நம்ம வின் பண்ணலாமா, இல்லை பிசிக்கல் டாஸ்க்ல வின் பண்ணி நேராக டைட்டில் வின்னருக்கு உள்ள ஃபர்ஸ்ட் ஆள்ல உள்ள போயிடலாமா அப்படின்ட்டு கமருதீன் வந்து ஒரு பெரிய மாஸ்டர் பிளான் போட்டு வச்சிருக்காரு. ஸோ அவருக்கு ஏற்கனவே வந்து ரன்னிங்ல வந்து மகாநதி சீரியல் வந்து போயிட்டு இருக்கனால அவரை பொறுத்த வரைக்கும் பிரச்சனை இல்லை. வெளியில போனோடனே அவருக்கான ஆப்பர்ச்சுனிட்டி அவருக்கு எப்பயுமே ரெடியா இருக்கு. ஆனா வந்து சபரிக்கு வந்து வேகண்டா இருக்கு. சபரி நீ போய் தான் அடுத்து வந்து அவர் அடுத்த கட்ட நடவடிக்கை அவர் எடுக்கணும். அதனால வந்து அவர் ஒரு கன்ஃபியூஸ்ல இருக்காரு. ஃபியூச்சரை பத்தி அவர் இப்பயே யோசிக்க ஆரம்பிச்சிட்டாரு. எப்படின்னு பாத்தீங்கன்னா பணப்பெட்டி டாஸ்க் எடுத்துட்டு போனோம்னா ஒரு பெரிய செட்டில்மெண்ட் கிடைக்கும். ஸோ அதை நம்ம மிஸ் பண்ணோம்னா கண்டிப்பா நம்ம ரன்னராக தான் இருப்போம், வின்னராக இருக்கிற வாய்ப்புகள் வந்து நம்மளுக்கு கம்மியா இருக்கும். இன்னும் நம்மளுக்கு வந்து ஃபுல் எஃபெக்ட் இல்லை அப்படின்னு சொல்லி அவரே அவருக்குள்ள வந்து ஒரு ஃபீல் பண்ணிக்கிறாரு.
கனியை பொறுத்த வரைக்கும் எப்படின்னு பார்த்தீங்கன்னா கனி இதே மனநிலை தான். நம்ம வெளில போறது போறோம், அதே இது வந்து நம்ம வந்து ஒரு ஏன் முடிஞ்ச அளவுக்கு வந்து இந்த பணப்பெட்டி டாஸ்க் நம்ம வின் பண்ணிட்டு போயிடக்கூடாது அப்படின்ட்டு அந்த பணப்பெட்டி டாஸ்க்லேயே வந்து நம்ம சபரியா இருக்கட்டும் கனியா இருக்கட்டும் இவங்களாம் வந்து ரொம்ப தீவிரமா இருக்கிறாங்க. இப்படி ஒரு நல்ல பயங்கரமா போயிட்டு இருக்கும்போது ஆரோரா பொறுத்த வரைக்கும் நம்ம சொல்லவே வேண்டியது இல்லைங்க. அவங்களுக்கு ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம்ல வந்து அவங்களுக்கு ஃபாலோவர்ஸ் வந்து ரொம்ப அதிகம். அது மட்டும் இல்லாம இந்த கேம்ல வந்து ரொம்ப சூப்பரா பிளே பண்ணி அடுத்தடுத்து பெரிய லெவலுக்கு போயிட்டு இருக்கிறனால டைட்டில் வின்னருக்கு வந்து ரொம்ப கடுமையான போட்டியில வந்து அவங்களும் ஒருத்தவங்க. பாரு மட்டும் கிடையாதுங்க, விக்கல் விக்ரம், ஆரோரா இவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமான டஃப் கண்டென்ட்டா இருக்காங்க. எப்படி வந்து இந்த ட்ரிப் வந்து நம்ம இதை வின் பண்ணிடுவோம் அப்படின்றதுல இருக்காங்க. இதுல அதிக ஃபேன்ஸ் வந்து ஆரோவுக்கு இருக்கிறனால அவங்களுக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது, ஈஸியா உள்ள போயிடலாம். பட் என்னன்னு பாத்தீங்கன்னா அவங்க வந்து இப்ப இருந்து சூஸ் பண்ற டைமிங் தான் அவங்களுக்கு ரொம்ப ஒரு முக்கியமான டைமிங்கு. கமருதீனை பொறுத்த வரைக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. திவ்யா அந்த வாரம் போயிடுவாங்க. அதே நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா நம்ம சாண்ட்ரா வெளில போயிடுவாங்க. இவங்கெல்லாம் வந்து அதிகபட்சமா வந்து நூறு நாள் கிடக்கிறதே பெரிய விஷயம். இந்த வாரத்துல ரெண்டு பேரும் அடுத்த வாரம் ரெண்டு பேரும் சரியா போச்சு. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை போயிட்டு இருக்கனால பிக் பாஸ்னுடைய காலம் வந்து ரொம்ப சூடு பிடிச்சிருக்கு. ஏற்கனவே வந்து போன தடவை வந்து பணப்பெட்டி டாஸ்க்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஐஸ்வர்யா போய் வந்து எடுக்காம வந்துட்டாங்க. அதுல வந்து ஜாக்லின் வந்து அந்த டாஸ்க்ல வந்து ஜஸ்ட் மிஸ்ல தோத்து போனாங்க. ஸோ அவங்கனால வந்து உள்ள போய் என்று கூட ஆக முடியல. இப்படிலாம் இந்த ட்ரிப் வந்து பணப்பெட்டி டாஸ்க் வந்து இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒரு பிசிக்கல் டாஸ்க்காக கொடுத்தா தான் இது கரெக்டாக இருக்கும் அப்படின்றத வந்து பிக் பாஸ் வீட்டில் வந்து தீர்மானம் பண்ணியிருக்காங்க. ரொம்ப சாஃப்டா அவங்களுக்குள்ளே பேசி நீங்க வெளியே இருங்கன்னா கண்டிப்பா அவங்க என்ன பண்ணிடுறாங்கன்னா ஒரு பேமெண்ட்டை வந்து நல்லா ஏற்றி விட்டு ஒரு பெரிய பேமெண்டோட வெளில போயிடறாங்க. ஆனா இந்த முறை அப்படி இருக்கக்கூடாது, நம்ம கொடுக்குற டாஸ்க் வந்து கொஞ்சம் கடினமானதா இருக்கணும், அதை கொண்டு தான் அவங்க வந்து வெளியில போகணும் அப்படின்னா பேமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் அஞ்சு லட்சத்துலேருந்து ஒரு இருபது லட்சம் வரைக்கும் பண்ணணும் அப்படின்ற மாதிரி அவங்க செட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுவே ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டியா இருக்கு. நம்ம வந்து டைட்டில் வின்னர் வாங்குறத காட்டிலும் கிட்டத்தட்ட ஹண்ட்ரட் டேஸ் நெருங்கி நம்ம அதுல இருந்து வந்து இந்த பணப்பெட்டி டாஸ்க்ல வின் பண்ணிட்டோம்னா போதுமான அளவுக்கு செட்டில்மெண்டா இருக்கும். பட் ஆனா வந்து நம்ம ஹண்ட்ரட் டேஸ் போய் உள்ள வந்து நாலு பேரோட இருந்து அதுல வந்து வின்னர் ரன்னர் அப்படிங்கிறதுல வந்து நம்மளுக்கு வந்து வின்னருக்கு லாபம் இருந்தாலும் ரன்னருக்கு வந்து அதுல வந்து லாபம் கம்மி தான். பட் என்ன வந்து நம்ம வந்து டைட்டில் வின்னருக்கு பக்கத்துல வந்து நம்ம அதை சொல்லிக்கலாம். அதனால வந்து முடிவு எடுக்கக்கூடிய இடத்துல வந்து ஒவ்வொரு கண்டென்ட்டும் ஒவ்வொரு மாதிரி சிந்தனையில இருக்காங்க. வந்திருக்கவங்க எல்லாருமே வந்து ஏதோ ஒரு வழியில வந்து உங்களுக்கு பிளே கேம் போட்டு கொடுத்துட்டு போயிருக்காங்க. அந்த ரூட்டை பிடிச்சிட்டு போய் உள்ளாரக்கிட்டு இவங்க வந்து இன்னைக்கு வரைக்கும் ஒரு இதாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படிங்கிறது. அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் இந்த எபிசோடை பொறுத்த வரைக்கும் அதிகமான நல்லா வந்து என்டர்டைன் கொடுத்ததுல வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டாக வந்து நம்ம காணா விளத்தை சொல்லலாம். அவரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு மனிதர். அவர் டைமிங் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு ரியாலிட்டியாக சூப்பராக இருந்துச்சு. ரெண்டாவது நம்ம எடுத்துக்கிட்டோம்னா விக்கல் விக்ரம் எடுத்துக்கலாம். பட் விக்கல் விக்ரம் வந்து இன்னும் ஃபுல் எஃபெக்ட் போட்டிருக்கலாம். பட் ஆனால் அவர் போடாமல் சொசைட்டியில் வந்து அவர் இமேஜ் குறையாத அளவுக்கு பார்க்கணும் அப்படின்றக்காண்டி அவரை வந்து கொஞ்சம் ரியாலிட்டியை வந்து குறைச்சிக்கிட்டாரு அப்படின்றே சொல்லலாம். விஜி பாரை பொறுத்த வரைக்கும் சொல்லவே வேண்டியதில்லை. முழுக்க முழுக்க டாஸ்க்காகவே விளையாடக்கூடியவங்க. அவங்க வந்து முழு ஃபோக்கஸ் நம்ம தான் இருக்கணும்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் டேலேருந்து இன்னைக்கு வரைக்கும் வந்து ஃபுல்லாக ஃபோக்கஸ் அவங்க பக்கம் தான் கொண்டு போயிருக்காங்க. பட் இருந்தாலும் அது ஒரு பக்கம் போரிங்காக இருந்தாலும் கூட அவங்க இல்லைன்னா இந்த கேமை வேற யார் கொண்டு போயிருப்பா அப்படின்ற ஒரு கேள்வி எழுந்திருக்கும். அந்த அளவுக்கு வந்து அவங்களும் முடிஞ்ச அளவுக்கு கரெக்டாக பண்ணிடுறாங்க. பட் ஆனால் அவங்க அவங்க கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாராக இருந்தாலும் அவங்கள பேச விட்டு அதுலேருந்து ஒரு பாயிண்ட் எடுக்கக்கூடிய ஒரு நபர் அப்படிங்கும்போது அவங்க ஒரு தெளிவான ஒரு நபராக இருக்காங்க. ஆர்ஆரை பொறுத்த வரைக்கும் ஆரம்ப காலத்தில் வந்து சரியாக அவங்க விளையாடலாம். ஆனால் போக போக பார்த்தீங்கன்னா பயங்கர சூப்பராக ப்ளே பண்ணி ரொம்ப விவரமாக போயிட்டு இருக்காங்க. இன்னும் வெளியில போனாங்கன்னா இன்னும் அவங்களுக்கு வந்து நிறைய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாம் கிடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் வந்து அதிகமாகவே இருக்கு. கமருதீனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு வந்து அவர் கேரக்டரை கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றிட்டு வந்து, அதாவது பேட் வேர்ட்ஸ்களை வந்து யூஸ் பண்ணுறது, தவறுதலாக கோவப்படுறது, இது எல்லாமே குறைச்சிக்கிட்டு இப்போ கொஞ்சம் மெச்சூரிட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக மாறிட்டு வந்திருக்காரு. ஸோ அவர் வந்து ஓரளவுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு அப்படின்ற மாதிரி தான் எல்லாம் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த பிக் பாஸ் சீசன் நைனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல என்டர்டைமாக இருந்தாலும் இதில் மெயினாக வந்து தெரிஞ்சக்கூடிய விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, இந்த இதில் வந்து மேக்சிமம் எல்லாமே சோசியல் மீடியாவிலேருந்து வந்தவங்க. சோசியல் மீடியாவிலேருந்து வந்தவங்களுக்கு வந்து மேக்சிமம் வந்து இந்த இதில் வந்து நிறைய அனுபவங்களை வந்து அவங்களுக்கு கொடுத்துருக்கோம். எல்லாருமே உள்ளே போகும்போது நான் யார் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்காக உள்ளே போனேன். பட் ஆனால் வந்து ஒவ்வொருத்தவங்களும் தெரிஞ்சுக்கிட்டு தான் வெளில போயிருப்பாங்க அப்படிங்கிறதுல எந்த வித மாற்றமும் கருத்தும் கிடையாது. ஸோ பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல என்டர்டைன்மெண்ட்டாக போயிருக்கு. இந்த பதினஞ்சு டேஸில் வந்து ரொம்ப டஃப்பாக போகும் அப்படிங்கிறதுல எந்த இதுவும் இல்லை. உங்களுக்கு பிடிச்ச நபர் யார் அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.